என்ன அத்திம்பேர் பேப்பர் படிக்கிறடா? ஆ, அப்படி லுக்கு விட்டா உடனே எங்களுக்கு ரோஷம் வந்துருமா? அதெல்லாம் ஒன்றும் வராது. நீங்க யாரு? என்னுடைய ஓன் சிஸ்டருடைய ஹஸ்பண்ட், என்னுடைய அத்திம்பேர். நான் உங்களுக்கு ஒரே மச்சினேன். அதனால தான் சொல்றேன், நீங்க இப்படி முறைச்சு பார்த்தா அந்த ஒரு ஒன்றும் விட்டு போயிடாது. பேப்பர்ல என்ன நியூஸ் போட்டிருக்கான் அத்திம்பேர்? அந்த சென்டர் பேஜை கொஞ்சம் கொடுங்க, படிச்சுட்டு கொடுத்துட்றேன். நீங்க மற்ற பேப்பரை படிக்கிறதுக்குள்ள படிச்சுட்டு கொடுத்துறேன்றல.
பேப்பர் படிக்கும்போது disturb பண்ணாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் அத்திம்பேர். கொடுங்க அத்திம்பேர்.
படிச்சுட்டு மூஞ்சில வீசுறேன், அப்புறமா படிச்சு கிழி, அதுக்குள்ள பறக்காத.
ஏன் அத்திம்பேர் இதுக்கு போய் எப்படி டென்ஷன் ஆறேல்? டென்ஷன் ஆனேல்னா பிபி வரும். பிபி வந்தா கூடவே சுகரும் வரும். சுகர் வந்தது அப்புறம் கொலஸ்ட்ரால் வரும். கொலஸ்ட்ரால் வந்தது அப்புறம் அவ்வளவுதான், ஹார்ட் பீட்டு டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு எராட்டிக்கா அடிச்சுக்கும். அப்புறம் கிட்னி அஃபெக்ட் ஆகும், அப்புறம் பிரெயின். அதை பத்தி தான் உங்களுக்கு கவலையே இல்லையே.
மொத்தத்துல புட்டுக்கு வேங்கிறியா?
சிவ சிவா, நீங்க ஆரோக்கியமா நன்னா ஆயுசுக்கும் சேமமா இருக்கணும்னு தானே என்னோட ஆசை அத்திம்பேர்.
அப்பதான் நோக்கு உட்கார்ந்து கொட்டிக்க வசதியா இருக்கும் இல்லையா?
நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ வக்கு இல்லாம உட்காந்துட்டு வயசு வயசு கொட்டிக்கிற மாதிரி இல்ல பேசுறேன். எனக்கு என்ன தலையெழுத்தானே? ஏதோ சொத்து பேர்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸ் நடக்கிறதால வாய்தா மேல வாய்தாவா வந்துட்டு இருக்கு. அதனால கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு அலைய வேண்டியதா இருக்கு. அதுக்காக சென்னைக்கு அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கேன். சென்னையில அத்திம்பேரா இருக்கும்போது நான் வெளில தங்கினா 4 பேர் ஒரு மாதிரியா பேச மாட்டாளா? அந்த அவமானத்தை நான் தாங்கிப்பேன். உங்களால தாங்கிக்க முடியுமா? என்னால உங்களுக்கு ஒரு அவமானம்னா அதை பார்த்துட்டு நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அத்திம்பேர்.
நானும் அதையே தான் சொல்றேன், நீ உசுரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை.
என்ன அத்திம்பேர் இப்படி சொல்றேன்?
ஆமாண்டா, எல்லாருக்கும் அஷ்டமச்சனி 2.5 வருஷம்னா எனக்கு 25 வருஷம். உங்க அக்கா கழுத்துல நான் தாலிய கட்டினப்பவே நீ என் காலை கட்டிண்ட. அப்ப பிடிச்சது இன்னும் விடல. 4 பேரு 4 விதமா என்ன 40 விதமா பேசினாலும் பரவாயில்ல. இப்பவே உன்னை தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் நடு ரோட்ல வச்சு பலார் பலார்னு 4 அறை வச்சா அப்பவாவது உனக்கு ரோஷம் வருமா?